Hello friends, welcome to my channel. Hair pack hello friends, hair pack போடுறீங்களா? வாங்க, இன்றைக்கி ஒரு ஈஸியான இந்த ஒரு ஹேர் பேக் ட்ரை பண்ணலாம். முடி கருப்பாகவும் இருக்கும், ஹேர் பேக் போட்ட மாதிரியும் இருக்கும், நல்லா சாஃப்டாக ஷைனிங்காகவும் இருக்கும். அதில் பெரிய இன்க்ரீடியன்ஸ், வழக்கமாக நம்ம ஹேர் பேக் என்ன போடுவோமோ அந்த இன்க்ரீடியன்ஸ் தான் நான் சேர்த்துருக்கேன். மருதாணி எடுத்திருக்கேன், செம்பருத்தி பூ, ஒற்றை இதழ் செம்பருத்தி பூ, இந்த செம்பருத்தி பூ அது ஒரு மூணு பூ எடுத்திருக்கேன், மூணு நாலு பூ எடுத்திருக்கேன். செம்பருத்தி இலை ஒரு அஞ்சு இலை எடுத்திருக்கேன். அப்புறம் இது வந்து கற்பூரவள்ளி இலை. கற்பூரவள்ளி இலை எதுக்குன்னா முடி வந்து கொஞ்சம் கருப்பாக்கி கொடுக்கும், அதுக்காக தான். நேச்சுரல் ஹேர் டை போட்ட மாதிரியே இருக்கும் கற்பூரவள்ளி போடுறதுனால. அதே மாதிரி வெத்தலை வெத்தலை ஒரு மூணு எடுத்திருக்கேன். வெத்தலை எதுக்காகன்னா முடி கொட்டாது, அதுக்காக தான். சரி வாங்க பார்க்கலாம். இதெல்லாம் அரைச்சி எடுத்துக்கலாம். ஆல்ரெடி இதெல்லாம் வாஷ் பண்ணி வச்சுட்டேன். நல்லா அரைச்சி எடுத்துடலாம். இது கூட நான் அரைக்கிறதுக்கு வந்து அரிசி கழுவுன தண்ணி தான் எடுத்துக்க போகிறேன்.